ஒருங்கிணைந்து பகிர்ந்தளிக்கப்பட்ட செயல்பாடுகளால் மதுரை மாவட்டத்தில் கொரோனா தடுப்பு நடவடிக்கை சிறப்பாக உள்ளது. நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அறிவிப்பு. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொரோனா தடுப்பு பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் Palanivel Thiagarajan G S T council கூட்டம் மற்றும் நிதிநிலை குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக கடந்த ஒரு வார காலம் சென்னையில் இருந்தேன். அப்போது மதுரையில் அமைச்சர் மூர்த்தி தொடர் கண்காணிப்பில் மதுரை மாவட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று வாரங்கள் ஆகிறது. எங்கள் தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்கள் தெளிவான ஒரு கட்டளையை இட்டு கொரோனா கட்டுப்பாட்டில் அனைவரும் கவனம் செலுத்தும்படி அறிவுறுத்தினார். அதன் அடிப்படையில் பதவியேற்பு முடிந்து மதுரைக்கு வந்த நாள் முதல் நானும் அமைச்சர் மூர்த்தியும் இந்த பணிகளில் ஈடுபட்டு வருகிறோம். அன்றே சித்த மருத்துவ வசதிகள் கொண்ட கொரோனா சிகிச்சை மையங்கள் உள்ளிட்டை திறந்து வைத்தோம். இன்றைக்கு மதுரையில் மூன்று வாரத்திற்கு முன்னர் இருந்த சூழல் மிகவும் சிறப்பாக மாறி முன்னேற்றம் அடைந்துள்ளது. ஒரு காலத்தில் படுக்கை வசதிகள் இல்லை, ஐசியு படுக்கை பற்றாக்குறை, ஆக்சிஜன் பற்றாக்குறை என எல்லாவற்றிலும் பிரச்சனை இருந்தது. கண்காணிப்பு அலுவலர் சந்திரமோகன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அனிசேகர் ஆகிய இரு ஐ ஏ எஸ் அதிகாரிகளும் மருத்துவர்கள் மதுரையை நன்கு அறிந்தவர்கள். அதே போல மாநகராட்சி ஆணையர் விசாகன், அமைச்சர் மூர்த்தி மற்றும் என்னுடைய அறிவுரைகளை ஏற்று விஞ்ஞான முறையில் நடவடிக்கை எடுத்ததால் குறுகிய காலத்தில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் படுக்கை வசதி, ஆக்சிஜன் வசதி அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் குறைகள் இல்லாத நிலையை உருவாக்கியிருக்கிறோம். மத்திய அரசின் உத்தரவு இல்லாமல் கொண்டுவர இயலாத கருப்பு பூஞ்சைக்கான மருந்து மற்றும் தடுப்பூசி மட்டும் தேவையான அளவு இல்லையே தவிர மற்ற அனைத்து வகையிலும் கட்டுப்பாட்டில் வந்துள்ளது. விஞ்ஞானபூர்வமான அணுகுமுறையே இதற்கு காரணம். தகவல்களை திரட்டி செயல்பட்டதோடு மட்டுமல்லாமல் வெளிமாநிலங்களிலிருந்து ஆக்சிஜன் கொண்டு வருவதற்கு துரித நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. திட்டமிட்டு படுக்கை எண்ணிக்கைகள் அதிகரிக்கப்பட்டு உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டது. இது மட்டுமில்லாமல் ஒரு நிபுணர் குழுவை உருவாக்கி அவர்களின் அறிவுரைகளை கேட்டு படிப்படியாக பயணிகள் பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம். மதுரை மாநகராட்சி அலுவலகத்தில் கட்டளை அறை ஏற்படுத்தப்பட்டு காய்கறிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதனை தாண்டி கிராமங்கள் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் உள்ளிட்ட பணிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டு ஆங்காங்கே நடைபெற்ற செயல்பாடுகளால் மருத்துவ சேவை அனைவருக்கும் கிடைத்திட வழிவகை செய்யப்பட்டது. கூடுதல் மருத்துவர்கள் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கூடுதல் முன்கள பணியாளர்களை நியமனம் செய்து வீடுகள் தோறும் தேடி சென்று பரிசோதனைகளை மேற்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி மருத்துவ சிகிச்சை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாங்கள் அளித்த வாக்குறுதியை முதல்வரின் வழிகாட்டுதலில் காப்பாற்ற முடிந்துள்ளது. பதிமூன்றாம் தேதி இருந்த நிலையை மாற்றி புது புது இடங்களில் படுக்கை வசதிகளை ஏற்படுத்தி தோப்பூரில் மட்டும் நானூறு ஆக்சிஜன் படுக்கைகளை உருவாக்கினோம். அரசு, அமைச்சர்கள், ஆட்சியர் உள்ளிட்ட அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த நிலையை எட்டியுள்ளோம். தற்போதும் இந்த முழு ஊரடங்கை பொதுமக்கள் முறையாக பின்பற்றினால் இன்னும் சீக்கிரமாகவே இரண்டாவது அலையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியும் என்று நம்பிக்கை இருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லாததால் இறப்பின் விகிதம் அதிகரித்திருப்பதாக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு குற்றம் சாட்டியுள்ளாரே. மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இதற்கான தகவல் இருந்தால் அளிக்கட்டும். கொரோனா இறப்பை பொறுத்தவரை அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசத்தை அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்கிறேன். இது குறித்து நான் வழக்கே தொடர்ந்துள்ளேன். கடந்த ஜூலை ஆகஸ்டில் அவர்கள் கொரோனா இறப்பை இருநூறு என கணக்கு காண்பித்தார்கள். அன்றைக்கு இரண்டே இரண்டு மாதத்தில் மயானத்தில் ஆயிரத்தி நானூறு பேருக்கு இறுதிச் சடங்கு நடந்தது.
நான் அப்போதே தகவல் மற்றும் ஆதாரங்கள் அடிப்படையில் மறுப்பு தெரிவித்தேன். வழக்கும் தொடர்ந்து அரசாங்கத்தை நீதிமன்றம் தட்டி கேட்டது. அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரித்துள்ளதே. பொதுவாகவே இயல்பான ஊரடங்கு காலத்தில் இதுபோன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அதில் எந்த அளவிற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்பதை பார்க்க வேண்டும். அமைச்சர் மூர்த்தி இதில் தனி கவனம் செலுத்தி அதிகாரிகளிடம் நாங்கள் ஆலோசனை நடத்தி பொருட்கள் வழங்குவதில் பற்றாக்குறையும் விலையேற்றமும் இல்லாத வகையில் நடவடிக்கை எடுத்தோம். சில விஷயங்கள் தவறு நடந்த பிறகுதான் திருத்திட முடியும். அந்த வகையில்தான் சமீபத்தில் அதிக கட்டணம் வசூலிக்கப்பட்டுள்ள தனியார் மருத்துவமனை மூலம் சிகிச்சை பெற்றவர்களுக்கு அறுபத்தி நான்காயிரம் ரூபாய் பணம் திரும்ப பெற்று தரப்பட்டுள்ளது. இந்த தவறுகள் மறுபடியும் நடைபெறாத வகையில் அமைச்சர் தனிமையில் தனியார் மருத்துவமனைகளுக்கு ஆலோசனை கூட்டமும் நடத்தியுள்ளோம். கண்காணிப்பாளர்களையும் நியமித்துள்ளோம். இத்தனையையும் தாண்டி தனிப்பட்ட முறையில் தவறுகள் நடந்தால் எங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். தடுப்பூசி தட்டுப்பாடுகள் குறித்து தமிழ்நாட்டிலேயே தொழிற்சாலைகளுக்கு அதிக அளவில் தடுப்பூசி கிடைத்தது மதுரை மாவட்டத்தில் மட்டும்தான். இங்கு இங்கு கட்சி பாகுபாடு இல்லாமல் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் உள்ள தொழிற்சாலை பயனாளிகளுக்கும் பணியாளர்களுக்கும் தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. அரசியல் பாகுபாடு இல்லாமல் தடுப்பூசி செலுத்தும் பணிகளில் மதுரை மாவட்டம் சிறப்பாக செயல்பட்டுள்ளது. மாநில அளவில் நமக்கு தடுப்பூசி பற்றாக்குறை ஏற்ப ஏற்பட்டதற்கான காரணம் மத்திய அரசு சொல்கிறது, மருந்துகளை மாநில அரசு வாங்கிடக்கூடாது என்கிறது. ஆனால் தடுப்பூசிகளை வாங்கிக் கொள்ளுங்கள் என்பது எப்படி நியாயமாக இருக்கும்? உலக அளவில் தடுப்பூசி குறைபாடு இருக்கிறது. எடுத்துக்காட்டாக அமெரிக்காவில் எட்டு கோடி தடுப்பு ஊசிகள் கூடுதலாக வைத்துள்ளார்கள். அதனை தமிழ்நாட்டின் அனைவரும் சேர்ந்து தமிழகத்திற்கு கொண்டு வரும் முயற்சியில் நானும் பங்கெடுத்தேன். நாட்டின் அளவில் உலகத்திலேயே அதிக உற்பத்தி மருத்துவத்துறையில் வைத்துள்ள இந்தியாவில் தடுப்பூசி உற்பத்தியை ஊக்குவிக்காதது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. திட்டமிடாமல் சில மாதங்களுக்கு ஏற்றுமதி ஏன் செய்தார்கள்? ஒன்றிய அரசு என்பது மேலாண்மை குறையை தான் காட்டுகிறது. ஆனாலும் தமிழகத்திற்கும் மதுரைக்கும் கருப்பு பூஞ்சை மருந்து உள்ளிட்டவற்றை கொண்டு வரும் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. தடுப்பூசியை பொறுத்தவரையில் தொழில்துறை அமைச்சரை டெல்லிக்கு அனுப்பி chengalpettu இல் உள்ள தடுப்பூசி தொழிற்சாலையை குத்தகைக்கு எடுத்து தமிழ்நாடு அரசே தடுப்பூசி உற்பத்தியில் இறங்கலாம் என்ற ஏற்பாடும் இருக்கிறது. தொலைநோக்கு தொலைநோக்கு பார்வையோடு இதனை அணுகி தொழிலதிபர்கள் சி எஸ் ஆர் மூலம் ஐயாயிரம் முதல் எட்டாயிரம் லிட்டர் ஆக்சிஜன் உற்பத்தியை இங்கிருந்தே செய்திடும் திட்டமும் உள்ளது. அதேபோல் தடுப்பூசி உற்பத்தியில் கவனம் செலுத்துவோம். இதனை பாடமாக எடுத்துக்கொண்டு தடுப்பூசி உற்பத்தியை கொண்டு வருவதற்கான அம்சங்கள் ஆளுநர் உரை மற்றும் பட்ஜெட்டில் இடம்பெறும். மத்திய அரசுடன் இணக்கமாக இல்லாததால் மாநில அரசு திட்டங்களை பெரிய முடி பெறுவதற்கான முடிவை எட்ட முடியவில்லையா? ஜனநாயக நாட்டில் மத்திய மாநில அரசின் இணக்கம் என்பதெல்லாம் தனிநபர் விருப்பம் அல்ல. இணக்கமாக இருந்துதான் செயல்பட வேண்டும். மாநிலம் இல்லாமல் ஒன்றியம் இல்லை. அதனை விடுத்து அரசியல் செய்யவா ஒன்றிய அரசு இருக்கிறது என கேள்வி எழுப்பினார். கொரோனா நோயாளிகளுக்கு மட்டுமல்லாமல் உடனிருந்து கவனித்துக் கொள்பவர்களுக்கும் தரமான உணவு வழங்கப்படுகிறது. இதில் ஏதேனும் குறை இருந்தாலும் எங்கு குறை உள்ளது என்று தெரிவித்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார்.
பஞ்சாயத்து லெவலில், ஒன்றிய லெவலில் ஆங்காங்கே முதன்மை சுகாதார நிலையங்களில் தடுப்பூசி கொடுக்கறதுலேருந்து, டெஸ்ட் எடுக்கிறதுலேருந்து, ஸ்டாஃப் வைக்கிறதுலேருந்து கூடுதல் மருத்துவர்கள், கூடுதல் செ செவிலியர்கள் ஆங்காங்கே பத்து படுக்கை, அஞ்சு படுக்கை, அங்காங்கே ஆக்சிஜன் சப்ளைன்னு கொண்டு போய் இந்த டிஸ்ட்ரிபியூட்டட் ஒரு அப்ரோச் எடுத்ததனால் எல்லாம் ஒரே இடத்தில் வராமல் பிரித்து பிரித்து இதை ஆங்காங்கே என்ன சொல்கிறது ஆராய்ச்சி, அது யாருக்கு என்ன பிரச்சனை, எந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் தேவை, அங்கேயே கொடுக்க முடியுமா, இல்லை அடுத்த லெவலுக்கு கொண்டாடணுமா, இல்லை ரொம்ப சீரியஸாக போனால் தான் ஜிஹெச் கொண்டாடணுமா. இது சில மாவட்டங்கள் மாதிரி, குறிப்பாக coimbatore மாதிரி புறநகரங்களுக்கு பரவி இருந்தால் புறநகரங்களில் இதை ஒரு எதிர்பார்க்கு என்ன சொல்கிறது ஃபேஸ் பண்ணக்கூடிய சமாளிக்கக்கூடிய திறனை உருவாக்காமல் இருந்திருந்தால் இது மிகவும் கண்ட்ரோல் இல்லாமல் போயிருக்கும். அதனால் இந்த டிஸ்ட்ரிபியூட்டட் ஸ்ட்ராட்டஜி எல்லா இடத்துலையும், அது இல்லாமல் சர்வே, அமைச்சர் சொல்கிற மாதிரி மூவாயிரத்தி ஐநூறு பேர் மூவாயிரத்தி எண்ணூறு நபர்களை தற்காலிக பணியை கூப்பிட்டு வீடு வீடாக போய் யார் என்ன சூழ்நிலையில் இருக்காங்கன்னு முன்னெச்சரிக்கையாக போய் அங்கே அங்கே கணிப்பு எடுத்து யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவங்களெல்லாம் அந்த அந்த இடத்துக்கு முதன்மை சுகாதார நிலையத்துக்கு கூப்பிட்டு வந்து அங்கேயே சிகிச்சை பண்ணுறதுனால் இந்த டிஸ்ட்ரிபியூட்டட் ஸ்ட்ராட்டஜினால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
மூவாயிரத்தி எண்ணூறு பேர் வீடு வீடா.
நாங்கள் சொன்ன வார்த்தையை எங்கள் தலைவர் கட்டளையின்படி எங்களால் காப்பாற்ற முடிஞ்சிருக்கு. பதிமூணாம் தேதி கேட்ட போது சொன்னீங்க ஆக்சிஜன் பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் சொன்னோம் இது ரெண்டு மூணு நாளில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும். அன்னைக்கு சூழ்நிலை படுக்கை பத்தலை, அன்னைக்கு சூழ்நிலை ஐசியூ பத்தலை. புது புது இடங்களில் புது புது படுக்கை கெப்பாசிட்டி உருவாக்கி தோப்பூரில் மற்றும் முதல் ஃபேஸ் இரநூறு, ரெண்டாவது ஃபேஸ் இரநூறு, நானூறு ஆக்சிஜன் படுக்கையை உருவாக்கியிருக்கிறோம். அதே மாதிரி ஜிஹெச்சில் புது ஜீரோ வெயிட் வார்டு திறந்திருக்கிறோம். அதனால் இது வந்து அரசாங்கம், அமைச்சர்கள், நிர்வாகிகள், கமிஷனர், கலெக்டர், மானிட்டரிங் ஆஃபீஸர், அத்தனை டாக்டர்ஸ், டீன், எல்லா நிர்வாகிகளும் சிறப்பாக ஒன்றிணைந்து டிடி ஹெல்த் எல்லாம் விஞ்ஞானபூர்வமாக டிஸ்ட்ரிபியூட்டடாக பிரித்து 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 பண்ணக்கூடிய திறனை உருவாக்கினதுனால் என் கணிப்பில் இவ்வளோ சீக்கிரம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டாந்தது வேற எந்த மாவட்டமும் செய்த மாதிரி எனக்கு தெரியல. ஏழாம் தேதி எட்டாம் தேதி அதிகரிக்க ஆரம்பித்த கேஸை இன்றைக்கு முழு உயரத்தில் இருந்த ஆயிரத்தி ஐநூறு நா கேஸ் ஒரு நாளைக்கு வந்த அளவுக்கு இருந்ததை இன்றைக்கி சுமார் ஐநூறு அறநூறு அப்படின்ற கொண்டாந்த சூழ்நிலைக்கு வந்துருச்சு. இப்போ எங்களுக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்குது. மக்கள் இந்த ஊரடங்கை ஒழுங்காக ஒரு ஒரு ஒழுக்கத்தோடு பின்பற்றினால் சீக்கிரம் குறைத்து இந்த இரண்டாவது அலையை முழுமையாக ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வந்துருச்சுன்னு சொல்லலாம் என்ற நம்பிக்கை இருக்குது. அது எங்கள் கையில் இல்லை, மக்களுடைய வாழ்க்கை முறையை, பழக்க வழக்கத்தை முதலமைச்சர் கேட்டிருக்கிற இந்த ஊரடங்குக்கு இணைங்க அவங்க செயல்பாடு இருந்தால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இது ஒரு குறுகிய பிரச்சனையாகிவிட்டது. சரி, வேறு ஏதோ கேள்வி?
சார், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சரியாக எடுக்காதனால தான் இறப்பு
சதவீதம் அதிகமாக இருக்குது.
யார் சொன்னா?
செல்லூர் ராஜு.
ஏங்க, அதாவது யார்கிட்ட எந்த கேள்வி யார்கிட்ட எந்த தகவல் இருக்குன்னு சொல்லணும். தயவுசெய்து என் நண்பர் தான், மேற்கு தொகுதி உறுப்பினர், அவர்கிட்ட தகவல் இருந்தால் கொடுக்க சொல்லுங்கள். அடிப்படை வித்தியாசம் நான் சொல்கிறேன் அதிமுக ஆட்சிக்கும் எங்களுக்கும், இது நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்கிறேன். நானே வழக்கு தொடர்ந்தவன் உயர் நீதிமன்றத்தில், அவங்க கொடுக்குற தகவல் பொய். மதுரை மாநகரத்தில் எப்போ அவங்க எந்த மாதம் போன ஜூலை ஆகஸ்டில் இரநூறு கொரோனா இறப்புன்னு சொல்லியிருந்தாங்களோ அன்றைக்கு ரெண்டே ரெண்டு மாயாணத்தில் ஆயிரத்தி நானூறு பேர் போய் இறுதி சடங்கு நடந்தது. அப்போ நான் கேட்டேன், நான் வந்து தகவல் இல்லாமல் பேச மாட்டேன். நான் போய் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தகவல் எடுத்துகிட்டு வந்து சொன்னேன், மொத்தமே நானூறுலேருந்து ஐநூறு தான் நடந்திருக்கணும். நீங்கள் சொல்கிறீங்க கூடுதலாக இரநூறு பேர் தவறுனாங்க, அப்போ மொத்தம் எழுநூறுக்குள்ளே இருந்திருக்கணும். எப்படிங்க ஆயிரத்தி ஐநூறு வந்தது? இதை நான் வழக்கு தொடர்ந்தேன், சும்மா வாயில சொல்லலை. வழக்கு தொடர்ந்து அரசாங்கத்தை தட்டி கேட்டார்கள் நீதிமன்றம். அந்த அளவில் தகவலே இல்லாத சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து ஒரு உறுப்பினர் வந்து எங்கள் தகவல் அடிப்படையில் நான் சொல்கிறேன்னு சொன்னால் இதெல்லாம் இதுக்கெல்லாம் பதில் சொல்கிற அளவுக்கு.
சார், இப்போ அத்தியாவசிய பொருட்களுடைய விலை வந்து கூடுனதா பொதுவாக எல்லாருமே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எக்ஸாம்பிளாக ஒரு முட்டை கூட இன்னைக்கு வந்து.